ஒரு அழகிய கிராமம். மார்கழி மாத குளிர் உடலை வாட்டி எடுத்த போதும் அதிகாலையில் சாணம் தெளித்து கோலம் போடுவது என்பது அத்தனை பிடிக்கும் நம்ம அஞ்சலைக்கு. கோலம் போட்டு முடித்து சில நிமிடங்கள் அதனை பார்த்து ரசிப்பது அதைவிட பிடிக்கும். அன்றைக்கு அதற்கு நேரம் இல்லாமல் உள்ளே ஓடினாள். மணி ஆகிவிட்டது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும். கடகடவென சமையல், காலை உணவு என பரபரப்பென நடந்து கொண்டிருந்த போதும் பிள்ளைகளை கிளம்புங்க என கூறிக்கொண்டே முற்றத்திற்கு வந்து பார்க்க, ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரே பூ பூத்தது. ரெண்டு குடம் தண்ணி ஊற்றி ரெண்டே பூ பூத்தது. ஏய், விளையாடினது போதும், வந்து சாப்பிடுங்க. இருமா என்ற வாண்டுகள் தங்கள் விளையாட்டை தொடர்ந்தன. மூணு குடம் தண்ணி ஊற்றி மூணே பூ பூத்தது. பட்டணத்தில் காசு கொடுத்து தண்ணி வாங்குறாங்களாம், இங்கே ஒரு பூவுக்கு ஒரு குடம் தண்ணியா என அங்கலாய்க்க, இன்னும் கொஞ்ச நாளானா இந்த ஊருக்கும் இந்த நிலைமைதான் போல இருக்கு. கவலையோடு தாத்தா, ஏன்பா அப்படி சொல்கிறீங்க? பின்ன என்னம்மா, முன்ன மாதிரி மாதம் மும்மாரி இப்பெல்லாம் பெய்யறதில்லை. எப்பயாச்சும் தான் மழையை தலையை காட்டுது. அந்த தண்ணியையும் சேமிக்க வக்கில்லாமல் எல்லாத்தையும் காவாயில் வீணாக விட்டுடுறோம். ஏரி குளங்களை தூர்வாராமல் கிடக்குது. அதெல்லாம் அரசாங்கம் தானம்மா செய்யணும், நாம் என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையும் அரசாங்கம் செய்யும்னா நாம் எதுக்கு இருக்கிறோம்? தினம் பொழுது விடியுது, அது மாதிரி நமக்கும் ஒரு கடமை இருக்குல்ல. இருக்கிற ஒரு கம்மாவும் உடையிற நிலமையில இருக்குது. கனமழைக்கு தாங்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து அந்த கரையை அடைச்சிடலாம்னு பஞ்சாயத்துக்கிட்ட சொல்லி பார்த்தேன். ஏழை பேச்சு அம்பலம் ஏறுமா? பஞ்சாயத்து தலைவரே ஆவர கதையை பாருங்க அப்படின்னு சிரிக்கிறாரு. பட்டாதான் தெரியும்னு வந்துட்டேன். ஆனால் மனசு கேட்க மாட்டேங்குது. நாளைக்கு நானே தனியாக வேலையை தொடங்க போகிறேன். காலையில் சுருக்கா எழுப்பி விடுமா. உங்களுக்கு ஏன்பா இந்த வேண்டாத வேலையெல்லாம்? வயசான காலத்தில் உடம்புக்கு முடியாமல் போயிட போகுது. அப்படி செத்தா செத்துட்டு போகிறேனே, ஊருக்கு நல்லது செய்யும்போது செத்தான்னு நாலு பயலோ அப்பையாவது திருந்துவானுங்கள்ல. பதில் சொல்ல முடியவில்லை மகள் அஞ்சலைக்கு. வேறு எதற்காகவோ அந்த பக்கம் அந்த பஞ்சாயத்து தலைவர் காதில் இந்த உரையாடல் விழ, அதிகாரத்தில் இல்லாத போதும் இவருக்கு இருக்கும் அக்கறை நமக்கு இல்லாமல் போயிடுச்சே என வெக்கமாய் போயிற்று. விடியற்காலை கற்களில் எழுந்து மண்வெட்டியை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு கதவை திறந்த பெரியவர் ராமசாமிக்கு ஆச்சரியம் தாளவில்லை. ஒரு கையில் மண்வெட்டியும் மறுகையில் சிறிய தீப்பந்தமுமாக ஊரே திரண்டிருந்தது அங்கு. விடியலுக்கு ரொம்ப நேரமில்லை என்பது புரிந்து மனம் நிறைய மத்தாப்பு சிரிப்பாய் முன்னே நடக்க ஆரம்பித்தார் ராமசாமி பெருமையுடன்.